இன்றைய அரசியல் ஒரு பார்வை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. உங்கள் ஷேக் நூருதீன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய மிக பரபரப்பான ஒரு விஷயம். என்ன விஷயம் கேட்குறீங்களா? நம்ம ஆர்எஸ் தலைவர் இருக்கிறார் இல்லைங்களா, அவர் மிகப்பெரிய ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துக்கிறார். ஒரு கூட்டத்தை பேசியிருக்கிறார். என்ன பேசியிருக்கிறாருன்னா, இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இல்லை, என்னைக்கு மோடி ஆட்சி வந்து ராமர் கோயில் கட்டி அது திறப்பு விழா பண்ணாங்களோ அன்னைக்குதான் சுதந்திரம், இந்தியாவோட சுதந்திர நாள் இருக்கிறாங்க. இது எப்படி அப்படி ஒரு பேச்சு? இதே யாராவது சொன்னா, இல்ல ஒரு இஸ்லாமியர் சொன்னா, இவங்க இந்நேரம் என்ன செஞ்சிருப்பாங்க? ம் என்ன குதி குதிச்சிருப்பாங்க? அவனுடைய நிலவரம் என்ன ஆயிருக்கும்? நீ அசால்ட்டா ஒருத்தர் இன்னைக்கு என்ன செஞ்சாரு சொல்லிட்டார், இந்தியா இந்தியா சுதந்திர நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இல்ல ஆன்ட்டு. அப்ப இன்னும் என்ன சொல்ல போறாங்கன்னா, மோடி எப்ப ஆட்சிக்கு வந்தாரோ அன்னைக்குதான் இந்தியா வந்து நாடு வந்து செழிப்பா நடந்தது, என்ன வல்லரசு ஆட்சி கூட சொல்லுவாங்க போல இருக்குது. இன்னைக்கு நிலவரம் அப்படி இருக்குது. பொருளாதாரத்தை நிலவரத்துல எல்லாருக்குமே வந்து என்ன செய்யணும், அவங்க உணவு கிடைக்காதே கஷ்டப்படுவாங்க. பொருளாதாரம் அப்படி இருக்குது. அப்ப இவங்களுக்கு என்னன்னா, பொருளாதாரம்லாம் யாரும் நல்லா இருக்கக்கூடாது, முக்கியமானவங்கள்ட்ட நல்லா இருந்துக்கணும், மீதெல்லாம் கையேந்தணும். அப்பதான் அவன் டெய்லி என்ன செய்வான்னா, அவன் தேவையை பார்த்து சொல்லணும். இங்க அரசியல் ஆட்டம் ஆடுறது யாரு, அரசியல் பண்றது யாருன்னா அவன் பார்க்க மாட்டான். அதனால வந்து ஏழ்மையான நிலையில தான் அவங்க வைக்கணும். அதுதான் அவங்க கொள்கை. அவங்க என்ன செய்யறாங்க இப்ப, அந்த சனாதனத்தை தர்மம்னு ஒரு அது அவங்களோட கொள்கை தான் சனாதனம். அதை என்ன செய்யறாங்க பேஸ் பண்ணி தான் இன்னைக்கு அவங்க என்ன ஆர்எஸ்எஸ் இயக்குறாங்க. என்ன இந்த கோல்வாக்கர் வந்து ஞானகங்கைன்னு ஒரு புக்கு எழுதியிருக்கிறார். அவர் தான் அந்த அதுக்கு ஆசிரியர், ஆர்எஸ் ஆர்எஸ்எஸ் ஆசிரியர் அவர் தான். அந்த புக்கில் வந்து இவங்களோட திட்டங்கள் எப்படி இந்தியாவை வந்து மாற்றி அவங்களுடைய ஆட்சி சனாதன தர்ம ஆட்சியை வந்து செய்யறது, இந்த அரசியலமைப்பு சட்டத்தை எடுத்துடணும், என்ன ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே ஆட்சி ஒரே மொழி, அதே மாதிரி ஒரே பாராளுமன்றம், சட்டமன்றம்லாம் கிடையாது, முதலமைச்சர்லாம் கிடையாது. அவங்க என்ன செய்யறாங்க, குழுக்களாக வந்து பிரிச்சு ஜாதி அடிப்படையில் அங்கங்க குழுக்களாக பிரிச்சு அது ஒரு கட்டமைப்பு ஏற்படுத்துறதுக்கு. சரிங்க, ஆர்எஸ்எஸ் என்ன செய்யறாங்கன்னு நமக்கு தெரியுது, பிஜேபி என்ன செய்யுதுன்னு தெரியல. ஆனா இதெல்லாம் தெரியாத ஒரு குழு இயங்கி கொண்டிருக்கிறது. ஆமாங்க, யாருக்குமே தெரியாத ஒரு வந்து குழு வந்து இயங்குது. அப்ப எதுக்கு ஏன் அரசியலமைப்பு சட்டத்தை மாத்தணும்? ஆர்எஸ்எஸ் வந்து வேற ஒரு குழுவா வந்து மாறுது. அப்ப இதெல்லாம் யார் செய்யறாங்க? இதெல்லாம் யார் செய்யறாங்க? ஒரு கேள்வி வரும்ல நமக்கு. அது வந்து என்னங்க செய்யணும், பொறுக்கி போட்டு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க ஒரு குழுவை. என்ன சுதேசி விவேகானந்தா ஃபவுண்டேஷன் சொல்லிட்டு, சுதேசி விவேகானந்தா ஃபவுண்டேஷன் சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய குழுவை ரெடி பண்ணி அதில் ஐஏஎஸ் எல்லாம் அவங்களுக்கு பயங்கரமாக வேலை செய்கிறாங்க. ஏன் நம்ம போனதாலே சொன்னோம், டெல்லியில வந்து நூறு ஐஏஎஸ் அதிகாரிகள் வந்து கூடி என்ன பேசுறாங்கன்னு தெரியல, இது நம்ம வீடியோல கூட முதல்ல சொல்லியிருக்கிறோம். ஆனா அவங்க பேசுறது என்னன்னு சொன்னா, மோடி இந்த அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றி புதிய உங்க ச- அவங்க சனாதன சட்ட தர்மத்தை கொண்டு வரணுன்றது அவங்க முயற்சி பண்றாங்க. இந்த இந்த ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் வந்து அவங்களுக்கு பக்கபலமா இருந்து செயல்படுறாங்க. அந்த விவேகானந்தா ஃபவுண்டேஷன், சுதேசி விவேகானந்தா ஃபவுண்டேஷனுக்கு வந்து நம்ம துக்ளக் குருமூர்த்தி இருக்கிறாரு, அவரு அந்த குழு, நம்ம ஆர் என் ரவி அவங்களுடைய வகாரா, இவங்கெல்லாம் ஒரு பெரிய டீமா போட்டு இன்னைக்கு வந்து மிகப்பெரிய டெல்லியில உட்காந்துட்டு மிகப்பெரிய வேலை பார்க்குறாங்க. அதான் ராகுல் காந்தி என்ன செஞ்சுக்கிறாரு, இன்னைக்கு பத்திரிகையாளரை சந்திச்சு அவர் ஒரு அவங்க காங்கிரஸ் ஒரு அலுவலகத்தில் இருக்கும்போது நல்லா டிக்ளேர் பண்ணிக்கிறாரு. அப்ப சு சுதந்திரத்தை வந்து இந்தியா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் அடையல, ரைட்டு. அப்ப எப்ப அடைஞ்சிருக்கிறான்னு சொல்லி கேள்விக்கும்போது நீ வந்து எப்படி இதை சொல்லலாம்? அப்ப நீங்க நீங்க என்ன ஜனநாயகத்துல வந்து அரசியலமைப்பு சட்டத்தை நீங்க வந்து நீங்க வந்து மாத்தி எழுதுறதுக்கு முயற்சி பண்ணீங்களான்னு மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுதியிருக்கிறாரு. அதுக்கு நமக்கு உதயநிதி ஸ்டாலின் கூட இன்னைக்கு ஒரு அப்டேட் போட்டிருக்கிறாரு. அப்ப ஏன் நம்ம வந்து சொல்றோம்னா, அவங்களுக்கு வந்து தமிழ்நாடு மிகப்பெரிய அடி அவங்களுக்கு கொடுக்குது. ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்துக்கு பிஜேபியோட சித்தாந்தம் தமிழ்நாட்டில் ஈடுபட மாட்டேங்குது. அதனால எப்படியாவது இந்த மாதிரி குருமூர்த்தி இந்த மாதிரி சில ஆளுங்கெல்லாம் இருக்கிறாங்களா, இப்ப சமீபத்துல சீமானவங்க அவங்க கூட சேர்த்துட்டாங்க. அவர் பகிரங்கமா இந்த மாதிரி பெரியாரை வந்து நான் எதிர்ப்பேன் போப்பேன்னு சொல்லி நிறைய விஷயம் பண்றாங்க. இந்த எலெக்ஷனை கூட பாருங்க, அவங்க ஒப்பந்தம் பாருங்க, பாரதிய ஜனதா நிக்கல, அண்ணா திமுக நிக்கலன்னா இவர் மட்டும் நிக்கிறாராம். இவருக்கு என்ன வாக்கு அங்க எடுக்க முடியும்? ஏன் நிக்கிறாங்கன்னா அது பேசணுமா? ம் பாத்தியா நாங்க விட்டு கொடுத்துருவோம், நீ நில்லுப்பா, உன் பேச்சு அங்க நிறைய பேசட்டும் சொல்லிட்டு ஒப்பந்தம் போட்டாங்க. போன தடவை நம்ம சொல்லியிருக்கிறோம் இல்லையா, ரஜினிகாந்த் அவர் சீமான் சந்தித்து வந்த பிறகு இப்படிதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு அப்ப முழுசா அவர் மாறிடுறாங்க. அப்ப இன்னைக்கு டெல்லியில நீதித்துறையில இருந்து எல்லாத்துலயுமே அவங்க ஆளுங்க வந்து ஆர்எஸ்எஸ் காரங்க பூந்துருக்கிறாங்க. உண்மை. அது வந்து பெரிய லீடருங்கெல்லாம் நிறையா கூட பேசியிருக்கிறாங்க. அப்ப ஆர்எஸ்எஸ் ஆளுங்கெல்லாம் எல்லாமே ஐபிஎஸ் ஐ படிச்சவங்கலாம் ஏற்கனவே டெல்லிக்கு வாங்க டெல்லிக்கு வாங்கன்னு எல்லாம் கூட்டம்லாம் போட்டாங்கல்ல நம்ம மோடிஜி. அப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கரெக்ட் பண்ணி அவங்க லெவலுக்கு எடுத்து வந்துக்கிறாங்க. இப்ப அப்ப இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கும்போது தான் தெரியுது, அரசியலமைப்பு சட்டத்தை வந்து அவங்க மாத்துறதுக்கு மிக முயற்சி பண்றாங்க. ஏற்கனவே புதுசா ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை எழுதி அதை சனாதன தர்மத்தெல்லாம் வச்சு எழுதி எழுதி அந்த அதான் சொல்றேன் கோல்வாக்கர் யாருனியா இந்த புத்தகத்தெல்லாம் வச்சு இதெல்லாம் கரெக்ட் பண்ணி எழுதி எழுதி கொடுத்துருக்குறாங்க ஜனாதிபதி கிட்ட. அப்ப அவங்க என்ன செய்யறாங்கன்னா எப்படியா துடிக்கிறாங்க. இப்போ ரெண்டாயிரம் நூறு வருஷம் கடந்து போச்சு, இதுக்குள்ள நம்ம வந்து எப்படியா மாத்தணும்னு துடிக்கிறாங்க. இந்த சரித்திரங்கள் சரித்திரங்கள் படிச்சவங்க தெரியும். இவங்களாம் சரித்திரம் என்ன தெரியும்? வெள்ளைக்காரங்கிட்ட இவங்க என்ன செஞ்சாங்க, நூறு வருஷம் ஆச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் அடைஞ்சது இந்தியா, ரைட்டு. ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஆர்எஸ்எஸ் வந்து உருவாகுது. அப்ப நீங்க இருபத்தி ஏழு வயசு, அப்ப இருபத்தி ஏழு வருஷம் நீ வந்து சுதந்திரத்துக்கு போராடினியா? வெள்ளைக்காரங்கிட்ட தானே நீ வந்து கை கூலியா இருந்துட்டு காட்டி கொடுத்துட்டு இருந்த. அப்போ உனக்கு வரலாறு இல்லை. அப்ப இதெல்லாம் வந்து இந்த இஸ்லாமியர்கள் நிறைய போ போர்ல போட்டு நிறைய உயிர் தியாகம் கொடுத்துக்கிறான். அப்ப இந்த வரலாறுலாம் சொன்னா அவங்க ஓரி எறிதானே செய்யும். அதை மாத்துறதுக்கு தான் அவங்க முயற்சி பண்றாங்க. அதுல வந்து இப்ப மிக அடுத்த கட்டம் அடுத்த கட்டம் சொல்லி அந்த எல்லா துறையிலையும் அதிகாரிகளை வச்சு அவங்க வேலை வாங்கிடலாம், எப்படியா மாத்தலாம் முயற்சி பண்றாங்க. அப்படி நடந்திருக்குது. அதுதான் இன்னைக்கு பேசும் பொருளா இருக்குது. ராகுல் காந்தி இந்தியா கூட்டணியில இருந்து எல்லா லீடருங்களும் மிகப்பெரிய கண்டனத்தை வந்து கொடுக்க கொடுத்துருக்குறாங்க. நாடு எதனா முயற்சின்னா சாதாரண முயற்சி இல்லை. இதெல்லாம் வந்து நம்ம சாதாரண வந்து விடக்கூடாது. இதே நீங்களும் நாங்களும் சொன்னிட்டோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் அடையவில்லை நாடு சொல்லி சொல்லிட்டோம்னு சொன்னா, அதே இவன் எங்க நான் வந்தான் யாரா வந்தான்னு சொல்லி இன்னைக்கு நொங்கு நூலை எடுத்திருப்பாங்க. ஆனா அவரு இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் தலைவர் வந்து ராகுல் காந்தி கடுமையா தேச துரோக வழக்கை போட்டு உள்ள தள்ளணுன்ற மாதிரிலாம் பேசி கடுமையா பேசியிருக்கிறார். இதெல்லாம் இப்படியெல்லாம் இருக்குது. பார்ப்போம் இன்றைய அரசியல் நிலவரம் இப்படி ஒவ்வொரு நாளும் புதிதாக புதிதாக இவங்கள் கிளப்பி விட்டு கொண்டுதான் இருப்பார்கள். அவர்களுடைய காரியங்கள் ஆவற வரைக்கும், அவங்களுடைய திட்டங்கள் நிறைவேற்ற வரைக்கும். அப்போது பார்ப்போம் எந்த நேரத்தில் பார்ப்போம். ஜனங்களும் இந்தியாவின் சுதந்திரம் அடைந்த நாளா என்று பகிரங்கமாக கூறியிருக்கிறார். எப்படி ஒரு விஷயத்த எவ்வளவு அசால்ட்டா சொல்லிட்டு போயிட்டார் பாருங்க. ஒரு வரலாறை மாத்தணும்னு சொன்னா இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் காரங்கள்லாம் வந்து கை வந்த கலை, ஈஸியா அடிச்சே போக்கில் போயிட்டே இருப்பாங்க. ஏங்க எவ்வளவு ரத்தம் செஞ்சிருக்கிறாங்க, எவ்வளவு மக்கள் உயிர் தியாகம் பண்ணியிருக்கிறாங்க. ஈஸியா வந்து சுதந்திரம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இல்லைன்னு சொன்னா இதை எப்படி நம்ம எடுத்துக்கணும், எப்படி பார்க்கணும் இந்த தேசத்தை? இதே யாராவது சொல்லியிருந்தா, வேற யாராவது ஒரு இஸ்லாமியர் யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா எவ்வளவு ரணங்களம் ஆயிருக்கும். ஆனா இப்படியாப்பட்ட ஒரு வார்த்தையை சொன்னதால இதுக்கு வந்து மிக கடுமையாக இந்தியா கூட்டணி இந்த ராகுல் காந்தி மட்டும்தான் அடிச்சு தூள் கிளப்புறாரு. இன்னைக்கு அவரோட ஸ்டேட்மெண்ட் தான் அனல் பறக்குது. அவருடைய ஸ்டேட்மெண்ட் கொடுத்தோன்னா இந்தியா கூட்டணியில நமது உதயநிதி ஸ்டாலின் கூட இன்னைக்கு ஒரு அறிக்கை அப்டேட் கொடுத்துருக்கிறார். ஏன் நம்ம சொல்ல சொன்னா இன்னைக்கு பரபரப்பா ஒரு சாதாரண விஷயமா ஒரு ஒரு நாடு சுதந்திரம் அடைஞ்ச தேதியே அந்த நாளும் மாத்தி இதெல்லாம் கிடையாதுன்னு சொன்னா இது நாடு எந்த பகுதியில போகுது? அப்ப பார்க்க போனோம்னா ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இன்னைக்கு அவருடைய அலுவலகம் ஒரு திறப்பு விழால பகிரங்கமா பேசியிருக்கிறார். என்ன பேசியிருக்கிறாருன்னா, ஆர்எஸ்எஸ் உடைய தலைவர் இந்த வார்த்தையை எப்படி சொல்லலாம், தேசிய சட்டத்துல குண்டர் சட்டத்துல அவர் கைது செய்யலாம் நிறைய பேசியிருக்கிறாரு. அப்ப இந்த கவுண்டிங் வந்து இன்னைக்கு வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கும் ஒரே லீடர் வந்து கவுண்டிங் கொடுக்குறாருன்னு சொன்னா அது ராகுல் காந்தி தான், வேற வழி இல்லை. எந்த நேரத்தில் பார்ப்போம். ஜனங்களும் மக்களும் இதையெல்லாம் நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு நேரம் வரும்போது நம் அதை பற்றி செய்வோம், கேட்போம்.